பன்னீர்செல்வத்தை கை கழுவிய ஆதரவாளர்கள் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தியை தான் வந்து பார்க்க போகிறோம். தலையங்கமே வந்துருச்சுங்க, ஓகேங்களா? ஸோ இனிமேல் கதை என்பது ஏறத்தாழ முடிந்தது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் என்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். உண்மையில் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஓரளவு வெற்றியை கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியாத ஒரு சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பன்னீர் தரப்பிற்கு போகின்ற ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா நிலைமைகள் என்பது முற்றிலுமாக டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா? எஸ், நிச்சயமாக தலைகீழ் மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா அப்படின்னு வந்து கேட்டால் டோட்டலாக எல்லாமே நிலைமைகள் என்பது மாறத்தானே செய்யும். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு பன்னீர்செல்வத்திற்கு பெருசாக வந்து மவுசு இல்லை அப்படின்றது தான் இங்கே முதற்கட்ட தகவலாக பார்க்கப்படுது. பன்னீர்செல்வத்திற்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இப்படி தான் நிலைமைகள் என்பது போயிட்டுருக்கு. ஸோ டோட்டலாக பன்னீர்செல்வமும் சரி, பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்களும் சரி, நிறைய விதமான மாற்றங்களை நோக்கிய நகர்வுகள் என்பது எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான். ஸோ தமிழ்நாட்டில் பன்னீர்செல்வத்தை கை கழுவ வேண்டிய ஒரு சூழலுக்கு அவருடைய ஆதரவாளர்களே வந்து தள்ளப்பட்டு இருப்பது தான் இருப்பதிலேயே ஒரு கொடூரமான ஒரு பின்னணி அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயம் நிறைய விதமான நிகழ்வுகள் நடந்து அரங்கேறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ நம்முடைய தமிழ்நாட்டில் பன்னீர்செல்வத்தை கை கழுவ வேண்டிய நிலையில் ஆதரவாளர்கள் தள்ளப்பட்டார்கள் என்றால் திருப்பதிக்கே சென்றாலும் சரி, திருப்பதிக்கு போயிட்டு வந்தார் நம்முடைய ரீசன்ட் டைமில் யார் ஓபிஎஸ். ஓகேங்களா? ஸோ எப்படியாவது 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தான் வெற்றியை பெற்றுவிடல் வேண்டும், ஓரளவாவது தன்னுடைய வெற்றி என்பது நிலைக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்க வேண்டும் என்று அதீத ஆசைப்படுகிறார் பன்னீர்செல்வம். அந்த ஆசை நிராசையாக ஆகிவிடக்கூடாது என்பதிலையும் உறுதியாக இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தை கை கழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி போன்றவர்களே வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, பன்னீர்செல்வத்தை கை கழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அனைத்து விதமான ஆதரவாளர்களும் தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு நிலைகள் என்பது நிச்சயமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நிறைய அரசியல் சார்ந்த மாற்றங்கள் என்பது இருக்கத்தானே செய்யும்.